கணக்குனாலே கலக்கமாக தான் இருக்குது நமக்கு. ஆனால் கணக்கு போட்டு சரியாக எழுதுனோன்னா நம்ம நல்ல மதிப்பெண் பெறலாம். பத்துலேருந்து பத்து பத்து வரைக்கும் நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்க வினாத்தாளை நல்லா படிங்க. பத்து பத்துலேருந்து பத்து இருபத்தஞ்சி வரைக்கும் நீங்கள் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ், அதாவது ஒரு மதிப்பு இருக்கிற வினாக்களுக்கு நீங்கள் பதில் அளிங்க. பத்து இருபத்தஞ்சிலேருந்து பத்து ஐம்பது வரைக்கும் ரெண்டு மார்க் கொஸ்டினுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குங்க. பத்து ஐம்பதுலேருந்து பதினொன்று முப்பத்தி அஞ்சு வரைக்கும் மூணு மார்க் வினாக்களுக்கு நீங்கள் விடையளிங்க. பதினொன்று முப்பத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு ஐம்பது வரைக்கும் அஞ்சு மார்க்கு வினாக்களுக்கு நீங்கள் விடையளிங்க. பன்னெண்டு ஐம்பதுலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் நீங்கள் எழுதியிருக்கிறது எல்லாமே சரியானு ஒரு நேரம் சரி பார்த்துட்டு நீங்கள் வினா எண்கள், அதாவது கொஸ்டின் நம்பர்லாம் சரியாக எழுதியிருக்கீங்களான்னு சரி பார்த்துட்டு அப்புறமா உங்கள் விடைத்தாளை கொடுக்கலாம். வினாத்தாளில் கொடுக்கப்பட்டிருக்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் கவனமாக வாசிச்சுட்டு அப்புறமா நீங்கள் விடையளிங்க. முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விக்கான விடைகளெல்லாம் தெரியாத கேள்விக்கு இடம் விட்ட பிறகு எழுதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியாததும் ஞாபகத்துக்கு வரும். சில நேரம் ஒரு கணக்கை போட்டுகிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் எப்படி போகிறது அப்படின்னு தெரியாமல் நின்றுவீங்க. அப்போ நேரத்தை வீணடிக்காமல் அதுக்கு கொஞ்சம் இடத்த விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிருங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அதை முடிச்சிடலாம். சூத்திரங்கள், அதாவது ஃபார்முலாஸை பென்சிலால் ஒரு சின்ன பெட்டி வரைஞ்சி அதுக்குள்ளே எழுதுங்க. அளவீடுகள், யூனிட்ஸ் எல்லாம் நீங்கள் கவனமாக எழுதணும். கணக்கில் எண்கள் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால வினாவோட எண்களை நீங்கள் மார்ஜினுக்கு அடுத்த பக்கத்தில் தான் எழுதணும். உள் பக்கமாக எழுதுனீங்கன்னா அது கணக்கில் வர்ற எண்களா இல்லைனா அது வினாக்குரிய எண்ணான்னு ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். ஒவ்வொரு விடையும் எழுதி முடித்தோடனே கீழே பென்சிலால் ஒரு கோடு வரைங்க. நீங்கள் போடுற ரஃப் கால்குலேஷன், அதாவது நடுவில் போடுற சின்ன சின்ன கணக்குகளை அந்த பக்கத்தோட கீழ் பக்கத்தில் எழுதுங்க. எந்த பரீட்சையானாலும் சரி அழகாக எழுதுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு மதிப்பெண்ணை அதிகரித்து கொடுக்கும்.